بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். விண்ணிலே மலக்கையும் மண்ணிலே மனிதனை படைத்து பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவளித்து அதனை ரசிக்கின்ற இறைவனுக்கே எல்லா புகழும். நமது உயிரிலும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த பரக்கத் நிறைந்த மஜ்லிஸிலே நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தந்தையும் மகனும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாரா அம்மையார், ஹாஜிரா அம்மையார் என இரண்டு மனைவிகள் இருந்தனர். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் பிறக்கவில்லை. பல வருடங்களுக்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜிரா அம்மையார் அவர்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அதுதான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதன் பிறகு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு குழந்தையும் பிறந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இயல்பிலேயே மிக இரக்க குணம் உடையவர்கள். அனைத்து குழந்தைகள் மீதும் அன்பாக நடந்து கொள்வார்கள். பல வருடங்களுக்கு பிறகு பிறந்த குழந்தை என்பதால் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருந்தார்கள். ஒரு நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கனவு வந்தது. நபிமார்களுக்கு ஏற்படும் கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படும் வஹியாகும். நமக்கு ஏற்படும் கனவுகள் போல் கிடையாது. அவர்களின் கனவில் ஷைத்தானும் விளையாட மாட்டான். அந்த கனவில் தனது அருமை மகன் இஸ்மாயிலை அறுப்பதை போல் கண்டார்கள். இதை கண்ட அவர்கள் கண்ட அவர்கள் இறைவனின் விருப்பம் இது என எண்ணினார்கள். அல்லாஹ் ஒன்று கூறினால் ஏன் எதற்கென்று கேள்வி கேட்காமல் செய்ய வேண்டும். ஆகையால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் கட்டளை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களை அறுத்து பலியிட அனும அறுத்து பலியிட வேண்டும் என்று வேண்டும் முடிவு செய்தார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கும் தந்தையின் மனதில் எவ்வளவு ஆனந்தம் இருக்கும். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களை பலியிட வேண்டிய இடத்திற்கு அழைத்து சென்றார்கள். அப்பொழுது தனது மகனிடம் தான் கண்ட கனவை பற்றி கூறி கூறி அவர்களை அறுத்து பலியிட அனுமதி கேட்டார்கள்.
அப்பொழுது அந்த தந்தையின் மனம் எவ்வாறு துடித்திருக்கும்? இந்த காலத்தில் பிள்ளைகளை பெற்றோர்கள் திட்டிவிட்டாலே வீட்டை விட்டு சென்று விடுகிறார்கள், அவர்களை எதிர்த்து பேசுகிறார்கள். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ எனது எந்த தயக்கமும் தடுமாற்றமும் இல்லாமல் நிதானமான குரலில், எனது அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் நான் அதை பொருந்திக் கொள்கிறேன் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இறைவனுக்காக உயிரை கூட கொடுக்க துணிந்திருக்கும் அவர்களின் உயர்ந்த பண்பை இதில் காண முடிகிறது. நாம் நம்ம நிலையை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் கட்டளைகளை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாம் அனைவரையும் அவனுக்கு கட்டுப்படும் பாக்கியசாலிகளாக நாம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூரிய கத்தியுடன் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க தயாராகும் பொழுது அல்லாஹ்விடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இப்ராஹிமே, நீங்கள் உங்கள் க-, நீங்கள் உங்கள் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். உங்களுடைய இந்த மகத்தான தியாகத்தின் காரணமாக உங்களை இந்த முழு மனித குலத்திற்கே இமாமாக, முன்மாதிரியான தலைவராக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் தாலா நன்மறையம் கூறுகிறான். அதே சமயத்தில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக ஒரு கொழுத்த ஆடு ஒன்றை சூனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஆட்டை அறுக்குமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக கொழுத்த ஆடு ஒன்றை அங்கு குர்பானி கொடுக்கப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரின் தியாகத்தை முன்னிட்டு குல் அஹியா என்ற மார்க்க கட்டளையை அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் விதித்தான். முஸ்லிம்களில் இரண்டு பெருநாட்களில் ஒன்று ஒன்று ஈதுல் அல்ஹா என்ற தியாக திருநாளில் தான் இச்சம்பவம் நடந்தது. இச்சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமாக முஸ்லிம்கள் இந்த நாளில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற போன்ற பிராணிகளை அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்கிறார்கள். அதன் மாமிசத்தை ஏழை எளியவர்களுக்கு, உறவினர்களுக்கு, அக்கம் பக்கத்தினருக்கு என வழங்கி வருகிறார்கள் வழங்கி வருகிறார்கள். அல்லாஹ்வுக்காக எதையும் செய்ய துணிந்திருக்கும் தியாகத்தை தியாகத்தை வளர்ப்பதற்காகத்தான் இந்த குர்பானியின் நோக்கங்களில் ஒன்றாகும் ஒன்றாகும். எனவே நாம் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு முழுமையாக அடிபணிந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரி இருவரை போன்று அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு அடிபணியும் பாக்கியசாலிகளாக நாம் அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.